மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூர் அருகே இறந்ததாக கன்றுக்குட்டியின் கால்களை வெட்டிய ஓய்வு பெற்ற கால்நடை உதவியாளர் மீது புகார். திருக்கோவிலூர், மார்ச் 6. திருக்கோவிலூர் அருகே தாய் பசுவின் வயிற்றில் இருந்த கன்றுக்குட்டி இறந்துவிட்டதாக நினைத்து கன்றுக்குட்டியின் கால்களை வெட்டிய கால்நடை உதவியாளர் மீது புகார் அளித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த தேவனூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஆழ்வார் மகன் நாராயணன், வயது 65. இவர் வீட்டில் கால்நடை வைத்து வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நாராயணன் வைத்திருந்த பசுமாடு பிரசவம் பார்ப்பதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கால்நடை உதவியாளர் மணிவண்ணன், வயது 71 என்பவரை தொடர்பு கொண்டு நேற்று பிரசவம் பார்க்க கூறியுள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மணிவண்ணன் பசுமாட்டிற்கு பிரசவம் பார்த்தபோது கன்றுக்குட்டி வயிற்றிலேயே இறந்துவிட்டதாக கூறி தாய் பசுமாட்டிலிருந்து வெளியே வந்து கன்றுக்குட்டியின் கால்களை வெட்டினால்தான் கன்றுக்குட்டியை வெளியே எடுக்க முடியும் என்று கூறி கால்களை வெட்டியுள்ளார். பின்னர் அருகே கொத்தனார் வேலை செய்து கொண்டிருந்த புகழேந்தி என்பவர் கன்றுக்குட்டியின் கால்களை கயிறு கட்டி இழுத்து வெளியே பார்த்தபோது கன்றுக்குட்டி உயிருடன் இருந்த காரணத்தால் ஆத்திரமடைந்த நாராயணன் ஓய்வு பெற்ற கால்நடை உதவியாளர் மணிவண்ணன் மீது அரகண்டநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து அரகண்டநல்லூர் காவல் ஆய்வாளர் சாகுல் அமித் புகார் குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றார். இச்சம்பவத்தால் கிராம பொதுமக்கள் தாய் பசுவையும் கால்களை இழந்து உயிருடன் உள்ள கன்றுக்குட்டியையும் கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்து செல்கின்றனர். பட விளக்கம். திருக்கோவிலூர் அடுத்த தேவனூர் கிராமத்தில் பசுமாட்டிற்கு பிரசவம் பார்க்கும் பொழுது கன்றுக்குட்டி இறந்துவிட்டதாக கூறி கன்றுக்குட்டியின் கால்களை ஓய்வு பெற்ற கால்நடை உதவியாளர் வெட்டியுள்ளார். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.